குமுதா ஹாப்பி ஆனாச்சு.
குமுதா ஹாப்பி என்னாச்சு இப்போ? ஓகேவா? ஓகே ம் ஓகேவாடா?
ஓகே.
Okay done. இந்த சாரீஸ் தான். அடடே அடடே அடடே, குப்பரை போட்டிங்களா
குமுதா, எங்களுக்கு இதே வேலையா போச்சு.
நீங்க?
கேர்ள்ஸ் புஷ்பா குமுதா.
எங்க வந்துச்சுங்க புஷ்பா. இந்த புஷ்பாக்காக எவ்வளோ பேர் வெயிட்டிங். நானுமே வெயிட்டிங்கில் தான் இருந்தேன். ஸோ அங்கே போட்டுட்டா
ஆ.
புஷ்பா சாரீஸ் ஆல்வேஸ் வந்துடுச்சு. கோமாதா சாரிக்கு வெயிட் பண்ணிட்டு இருந்தீங்க இல்லையா? கோமாதா சாரி வந்துருச்சு, புஷ்பா சாரியும் வந்துருச்சு. இங்கே காட்டுறேன், மொத்தமாக தலையின்னு கூட காட்டு. அவன் கால்லையே போட்டுட்டேன், அதனால தான் முறைக்கிறான். மொத்தம் நூறு நூறு பீஸ் போட்டிருக்கோம். ஸோ நம்ம புஷ்பா சாரிலே ஒரு நூறு பீஸ் போட்டிருக்கோம். ஆ இன்னொரு கலர் போட்டிருந்தேன், ஆனால் அது வரல போல இருக்கே. ரெண்டு கலர் போட்டிருந்தேன். இதில் சிங்கிள் கலர் தான் கொடுத்துருக்கான். Space silk சாரி நூறு பீசஸ் போட்டிருந்தோம். அந்த நூறு பீஸும் வந்துருச்சு. மினு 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 மினு. இந்த சாரியோட லுக்கே பார்த்தீங்கன்னா இது வந்து உங்களுக்கு எப்படி நழுவாதுங்க, நல்லா இருக்கும். இந்த சாரீ வந்து நைட்டில் ரொம்ப நல்லா மினு மினு மினுன்னு இருக்கும். நைட்லேயும் அப்படி தான் இருக்கும். உங்களுக்கு வெயில்லையும் உங்களுக்கு பார்த்தீங்கன்னா அந்த உங்களுக்கே தெரியும், ஒரு மாதிரி கோல்டு கலரும் அண்ட் பார்த்தீங்கன்னா உங்களுக்கு ஆனியன் பிங்க் ரெண்டும் மிக்ஸ் பண்ணி காட்டும். ஸோ சாரீ ரொம்ப சூப்பராக இருக்குது. தங்க ஃபோன் அடிக்குதா? பார்த்தீங்கன்னா இந்த சாரீ வந்து இதுதான். ப்ளவுஸ் பார்த்தீங்கன்னா சேம் பார்த்தீங்கன்னா சிங்கிள், அதாவது இப்படி தான் இருக்கும் ப்ளவுஸ். தனியாக கொடுத்துட்றாங்க. எண்பது மீட்டர் தான் வருது, சரிங்களா? இவ்வளோ தான் வரும். தனியாக கட் பண்ணி கொடுக்குறாங்க. எதுக்குடா கட் பண்ணி கொடுக்குறீங்க? அது நம்ம கான்ட்ராஸ்டோட போட்டிருக்கலாம், கட் பண்ணி தான் கொடுக்குறாங்க, சரிங்களா? வேணுங்களும் சீக்கிரம் ஆர்டர் பண்ணிக்கோங்க. நெக்ஸ்ட்டு பார்த்தீங்கன்னா இதில் நம்மகிட்ட இப்போ ஹேண்ட் ஸ்டாக் ஹண்ட்ரட் பீசஸ் இருக்குது. நிறைய பேர் பார்த்தீங்கன்னா அந்த வேலுதாரி விட்டு வெளியே வர மாட்டேங்கிறீங்க. இந்த சாரீக்காக வெயிட் பண்ண நிறைய பேர் பார்த்தீங்கன்னா இதுக்கும் நிறைய என்கொயரி வந்துட்டு தான் இருந்துச்சு. இருந்தாலும் பார்த்தீங்கன்னா வேலுதாரியோடைய மோகம் யாரையும் விட்டு போகாத அளவுக்கு எங்களுக்கு வேலுதாரியோட என்க அதாவது என்கொயரி வந்து அதிகமாக போயிட்டுருக்கு. கொண்டு வந்துடுவோம். அதுவும் பார்த்தீங்கன்னா என்னோட டீலர் பார்த்துட்ருக்கேன், கண்டிப்பாக கொண்டு வரேன். பார்த்தீங்கன்னா இவங்களையும் நூறு நூறு பீஸ் போட்டாச்சு.
நல்லா எல்லாம் குறையாது. ஸோ ம் Komatha saree. இந்த Komatha saree நான் வந்து ஒரு பேஜில் பார்த்தேன். அப்பா இந்த saree வந்து எழுநூற்றம்பது ரூபா போட்டு வச்சிருக்காங்க.
அப்பா.
நாங்கள் ஐநூற்றம்பது ரூபா எங்கே இருக்குது, எழுநூற்றம்பது ரூபா எங்கே இருக்குது கேட்டால் குவாலிட்டியா. இதில் ஒரே ஒரு குவாலிட்டி தான் வந்திருக்கு. அவங்க வீடியோஸ் பார்த்தேன், சேம் நம்ம saree இதே தான் போட்டு வச்சிருக்காங்க. அந்த அளவுக்கு ரேட்டு. இது வந்து ஃபாயில் பிரிண்ட் தாங்க. கே எல்லாரும் கேட்டே இருந்தீங்க அக்கா இது வந்து ஃபாயில் பிரிண்ட்டு. ஆமாம், ஃபாயில் பிரிண்ட்டு தான். ஆனால் இந்த பிரிண்ட் போகலை, சரிங்களா? நான் கிட்டத்தட்ட இந்த saree நிறையா டைம் நான் கட்டிட்டேன். இந்த சாரியோடைய பிரிண்ட் வந்து சுத்தமாக போகவே இல்லை. ஸோ நல்லா சூப்பராக இருக்கும் இந்த saree. உங்களுக்கு saree ஃபுல்லாக உங்களுக்கு வந்து கோமா தான், சரிங்களா? ஒரு புல்லில் போய் நின்றுட்டு இருக்கிற மாதிரி இருக்கும். ஸோ saree ரொம்ப ரொம்ப சூப்பராக இருக்குங்க இந்த saree. எங்ககிட்ட வெறும் ஐநூற்றம்பது ரூபா தான், சரிங்களா? இதோடைய அதில் இதில் வந்து கலர்ஸ் கொடுத்தாங்க. பட் எங்ககிட்ட இந்த ஒரு கலர் தான் நல்ல ஒரு ஃபாஸ்ட் மூவிங் சொல்லலாம். ஸோ இந்த கலர் நல்லா இருக்குது. ஸோ அதனால இந்த கலர் எடுத்திருக்கேன். பர்பிள்லே பார்த்தீங்கன்னா உங்களுக்கு இந்த மாதிரி கொடுத்துருவாங்க. இந்த சாரியை போய் ஆறுநூற்றம்பது ரூபா, ஏழ்நூறுவா, எழுநூற்றம்பது ரூபா எங்கே எங்கே பா, இதெல்லாம் ஓவர் ரேட்டுங்க. ஸோ saree இப்படி தான் இருக்கும். இதில் சாரியில் பார்த்தீங்கன்னா உங்களுக்கு ஒரு சைடு வந்து த்ரீ த்ரீ இன்ச் வரும். கீழே பார்த்தீங்கன்னா உங்களுக்கு நான் nine inch border, nine inch border. உங்களுக்கு saree ஃபுல்லாக உங்களுக்கு இப்படி தான் இருக்கும், சரிங்களா? உங்களுக்கு ப்ளவுஸ் பார்த்தீங்கன்னா எண்பது மீட்டர் தான் வரும். இதுதான் ப்ளவுஸ் மீட்டர், சரிங்களா? சீக்கிரம் ஆர்டர் பண்ணிக்கோங்க. இந்த saree வந்துருச்சு. Komatha saree just five fifty தான் கொடுத்துட்ருக்கேங்க. நம்மளுடைய Space silk பார்த்தீங்கன்னா நான் செவன் நான் செவன் டபுள் நைன் கொடுத்துட்ருக்கேன். ஸோ இதோட ப்ரைஸ் வந்து கம்மி பண்ண முடியல. ஸோ இந்த ப்ரைஸில் தான் போயிட்டு ரொம்ப டிமாண்டாக தான். அதாவது இந்த ஒரு saree ரெண்டு மூணு இடத்துல கேட்டு வச்சு எனக்கு ஒரு எனக்கு ஒரு இடத்துல தான் நூறு பீஸ் தான் இருக்குன்னு சொல்லிட்டாங்க. அதை மட்டும் கரெக்டாக தூக்கிட்டு வந்துட்டேன், சரிங்களா? வேணும் சீக்கிரம் ஆர்டர் பண்ணிக்கோங்க. நூறு பீஸுன்னு போது அப்புறம் ஆர்டர் பண்ணிக்கலாம்னு நினைக்காதீங்க. இதெல்லாம் சீக்கிரம் மூவ் ஆகிடும். ஸோ இந்த ஒரு ப்ரைஸ்லலாம் கொடுக்கவே இல்லை யாருமே. அதாவது பார்த்தீங்கன்னா லாஸ்ட் டைம் நான் தான் நின்றுருக்கா பாருங்க ஒருத்தி, அவ கூட ட்ரிபிள் நைனுக்கு தான் வாங்கி, மேடம் பார்த்தீங்கன்னா ட்ரிபிள் நைனுக்கு வாங்கியிருக்காங்க. அந்த பொட்டிக் பேர் நான் சொல்ல விரும்பலை, அவங்க வாங்கியிருக்காங்க. அதான் நான் கேட்டேன், எங்களோட பொட்டிக்லாம் உங்களுக்கு இப்போ கண்ணில் தெரியலையான்னு கேட்டேன். அப்போ நீங்கள் போடலையே அப்படின்னாங்க. அப்போ நாங்கள் போட்டிருந்தோம் அப்படின்னு நான் சொல்லிட்டு இருந்தேன் நான். ஸோ அந்த saree வந்து ப்ரைஸ் ரொம்ப அதிகமாக போட்டிருக்காங்க. ஸோ நம்மக்கிட்ட பார்த்தீங்கன்னா செவன் டபுள் நைன் தான் கொடுத்துட்ருக்கோம். சீக்கிரம் ஆர்டர் பண்ணிக்கோங்க. Thank you.